எல்பிஜி டேங்கர் லாரி கவிழ்ந்து ஒரு மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்குது கோயம்புத்தூர் மாவட்டத்தில். அந்த டேங்கர் லாரி வந்து பாதுகாப்பு விஷயத்தில் எந்த அளவுக்கு அப்டேட் பண்ணிக்கிறாங்கங்கிறது நம்மளால் தெரியல. அதற்கு சில மனித தவறுகளும் இருக்குது. அதுக்கு சொல்கிறாங்க ஸ்பீடாமீட்டர் வேக கட்டுப்பாட்டு கருவி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது கான்ஸ்டண்ட்டாக ஹைவேல போகிறக்கு அது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுங்கிறது, அதுக்கு மேலே போகாதுங்கிறது வேக கட்டுப்பாட்டு கருவிக்கு தெரியும். அதுவே வந்து ஒரு வளைவில் முந்தும் போது அந்த வேக கட்டுப்பாட்டு கருவிக்கு தெரியாது. ஏன்னா தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு நம்ம வந்து பொருத்தவில்லை இந்த ஒரு காரணம். அது வந்து அது சரியானபடி இந்த டேர்னிங் திரும்பும்போது மனிதர்கள் தான் வந்து அதை கரெக்டாக வாட்ச் பண்ணணும். மேக்ஸிமம் இந்த மாதிரி விபத்து ஏற்படுறது வந்து மனித தவறுனாலையும் நிறைய ந- நடக்குது. ஆனால் அதை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட எக்யூப்மெண்ட் இல்லை. நிறைய தொழில்நுட்பம் வந்திருக்குது. சிசிடிவி கேமரா மாட்டலாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரங்க் அண்ட் டிரைவ், ஒரு வேளை மேனுவலாக டிரைவர் வந்து கீ போடுறாங்க அப்படின்னா, சில இப்போ தொழில்நுட்பமெல்லாம் பாருங்கள், கார்லெல்லாம் பாருங்கள், ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணியிருந்தால் அந்த வண்டி ஸ்டார்ட் ஆகிறதில்ல. அதுபோல் இந்த மாதிரி அதி ஆபத்தை விளைவிக்கக்கூடிய டேங்கர் லாரி அல்லது வெடிகுண்டு மருந்து எடுத்துகிட்டு போகிறது, வெடி மருந்து எடுத்துகிட்டு போகிறது, ரசாயன தொழிற்சாலையிலிருந்து ரசாயன கழிவுகள் ஏற்றுக்கொண்டு போட அபாயகரமான பொருட்களை கையாளக்கூடிய வாகனங்களை வந்து இன்னும் அதிக அதிபயங்கரமான அதி வேகமாக செயல்படக்கூடிய தொழில்நுட்பத்தை பொருத்தணும். ரெண்டாவது, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து டேங்க் வந்து ஷிஃப்ட் பண்ணணும். அந்த உள்ளே இருக்கிற பதினேழாயிரம் litre gas, L P G cylinder gas வந்து ஷிஃப்ட் பண்ணணும். இப்போ ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு வந்து இங்கே ஏதாவது தொழில்நுட்பம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கான்னு பார்த்தோம்னா இங்கே இல்லை. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் உள்ள ஒரு டிஸ்டன்ஸில் குறைஞ்சபட்சம் இந்த மாதிரி ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஒரு நூறு கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளனாவது ஒரு எமர்ஜென்சி வெஹிக்கிள் வைத்திருக்கணும். ஆனால் இல்லை. திருச்சியிலேருந்து வரும்னு சொல்கிறாங்க. திருச்சியிலேருந்து கோயம்புத்தூர் வரணும்னா அவங்க எவ்வளோ வேகமாக வந்தாலும் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ நேரம் ஆகுங்கிறது தெரியும். ஸோ இதையும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் மனித தவறுகள் இருந்தாலும் கூட அதை கண்டுபிடிக்கிற அளவுக்கு உள்ள தொழில்நுட்பங்கள் வேணும். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து எதிர்பாராமல் ஹார்ட் அட்டாக்ல கீழே விழுந்துட்டாங்க. அவர் கையில் இருக்கிற ஸ்மார்ட் வாட்சு லொக்கேஷனை எஸ்ஓஎஸ் அதே தானாக ஆன் ஆகி எஸ்ஓஎஸ் மூலிமா அந்த லொக்கேஷனை லொக்கேட் பண்ணி உடனடியாக ஆம்புலன்ஸ் வந்து அந்த நபரை வந்து காப்பாற்றப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தொழில்நுட்பங்கள் வந்து இது போல் ஆபத்தான பொருட்களை கையாளும் போது உள்ள வாகனங்களை வந்து பொருத்தணுங்கிறது தான் என்னோடய அன்பான வேண்டுகோள். அது மட்டும் இல்லாமல் சமயத்தில் ஒரு சில வருடத்துக்கு முன்னாடி கேரளாவில் கூட இது போல் ஒரு சிலிண்டர் வெடி விபத்து ஏற்பட்டு வண்டி வாகனம் விழுந்து பல உயிர் போச்சு, பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. அதிலிருந்துனாவது நம்ம பாடம் கற்று இந்தியா முழுவதும் இந்த மாதிரி கையாளும் போது அதற்கான எக்யூப்மெண்ட்டை வந்து அப்டேட் பண்ணியிருக்கணும். ஸோ செய்திகள் போடும்போது இந்த விஷயத்தை பற்றி பரபரப்பாக பேசுகிறோம், அதுக்கப்புறம் நம்ம அதை மறந்துடுறோம். இது வந்து ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து முக்கியமாக வந்து சீல் செய்யப்பட்ட பகுதி. இது வந்து கேஸ் லீக் ஆகுது.
அந்த இடத்துல வந்து காவல்துறையே வந்து அந்த இடத்துல அனுமதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. உயர் அதிகாரிகள், பாதுகாப்பு அதிகாரிகள், தீயணைப்பு பாதுகாப்பு அதிகாரிகள் இவங்க மட்டும்தான் அந்த சரௌண்டிங்கில் இருக்கணும். மற்ற ஆட்கள் வந்து அங்கே அங்கே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் வீடியோலையும் நியூஸ்லேயும் பார்க்கும்போது எல்லாருமே செல்ஃபோன் பேசுகிறாங்க. பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நெருங்கிய கிட்ட வந்து அதை பேட்டி எடுக்கிறாங்க. கையில் எல்லாருமே செல்ஃபோன் வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஆபத்தான விஷயங்கள். ஏன்னா அவங்களுக்கு வந்து இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சரியான வந்து புரோட்டோக்கால் வந்து அவங்களுக்கு தெரியல. யார் அதை பின்பற்றுறது, யார் அதை ஃபாலோ பண்ணணும், யார் வந்து அதை வந்து கடைப்பிடிக்கணும், யார் வந்து இவங்ககிட்ட சொல்லி இவங்க வரக்கூடாதுங்கிற அதிகாரம் இருக்கிறதுங்க கூட அவங்களுக்கு யாருக்குமே தெரியல. இது வந்து ஒரு சின்ன கவனக்குறைவு, ஒரு சின்ன my micro ஒரு சின்ன ஒரு செகண்ட், ஃப்ராக்சர் ஆஃப் செகண்ட் ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டாலும் அங்கே இருக்கிற அதிகாரிகள் கூட பலியாறக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது பாதுகாப்பு விதிமுறைகளை வந்து இன்னும் சரியாக கடைப்பிடிக்கலைங்கிறது தான் என்னோட ஒரு க ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு பதிவாக இருக்குது. இனியும் பாதுகாப்பு விஷயத்தில் அலட்சியமாக இருக்காமல் இனியும் அதிநவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தினா இது போல் சம்பவங்களை தடுக்கலாம், இது போல் பெரும் ஆபத்தை தடுக்கலாம். தொழில்நுட்பத்திற்கு இன்னும் கொஞ்சம் அப்டேட் பண்ணுனா சரியாக இருக்குங்கிறது தான் என்னோட தனிப்பட்ட கருத்து. நன்றி.